ஹலோ வாங்க beginners, இன்றைக்கி 46 இன்ச் மார்பு சுற்றலுடைய cutting பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன டிப்ஸுன்றதை சொல்கிறேன், எல்லாமே கேட்டு தெரிஞ்சுட்டு அது பிரகாரம் நீங்கள் கட் பண்ணுங்கள். பக்காவாக இருக்கும். இவங்க வந்து என்னை தவிர வேறு யாருக்குமே தைக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபிட்டிங்கு. அதே கட்டிங்கை தான் நான் உங்களுக்கு போடுறேன், எப்போவுமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி அளவு உள்ளவங்க வந்தாங்கன்னா இதே நீங்கள் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு கட் பண்ணி தைச்சி கொடுங்க. இப்போ பாருங்கள், இவங்களுக்கு வந்து ஷோல்டரோட அளவு 7 வச்சுக்கின்னு 3 கட் பண்ணி எடுத்துகிட்டு 3 துணி வச்சுருக்கேன். அப்புறமா நெக்கு வந்து 9 இன்ச்சு, பாடியோட உயரம் வந்து 16 இன்ச்சு. 9 இன்ச்சு கட்டிங் போயிட்டு இது வந்து மேலே இருக்க லைனிங் துணி, இது வந்து உள்ளே இருக்க 2 பஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு லைனிங் துணி, இது ஒரு லைனிங் துணி. நான் ஒன்று கட் பண்ணிட்டேன். அந்த கட்டிங்கை போட்டு தான் இந்த கட்டிங்க்கு நான் சொல்லித்தரேன். பாருங்க, 9 இன்ச்சு நெக்கோட உயரம், மீதி பாடி துணி வந்து நம்மளுக்கு 6 இருக்கும். 11.5 வந்து மார்பு சுற்றளவு, 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். ஆம்கோல் உயரம் வந்து 6 வச்சுக்கணும். அவங்களுக்கு ஸ்லீவோட ஆம்கோல் ரவுண்டு வந்து 9.5, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வளைச்சிக்கணும். வளைச்சி இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே தான் மெஷர்மெண்ட்டு, வேறு மாற்றவே கூடாது. இப்படி பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். இது வந்து பேக்குங்களா. இப்போது ஸ்லீவ் பார்க்க போகிறோம் பாருங்கள். ஸ்லீவ் வந்து அவங்களுக்கு வந்து 9.25, ஆம்கோல் ரவுண்டு ஒரு 8.25, கை ரவுண்டு வந்து 7, 11 இன்ச்சு ஸ்லீவ் எடுத்திருக்கேன் உயரம். இங்கே வந்து 8 இன்ச்சு, 3 இன்ச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு இங்கே 8 இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிவிட்டு போட்டு இதே மாதிரி வெட்டி எடுக்கணும். இங்கே உயரத்தாண்ட இருந்து ஆம்கோலாண்ட ஒரு ஸ்கேலால் கோடு போட்டுக்கின்னு ஒரு கர்வாக எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்தது தான் இது. நான் மெஷர்மெண்ட்டு சொல்கிறதுனால நான் அப்படியே சொல்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கு ஆம்கோல் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டா இந்த மாதிரி ஸ்லீவோட ஃபினிஷிங் உங்களுக்கு கிடைக்கும். இதே நீங்கள் எல்லாருக்குமே ஃபாலோ பண்ணுங்கள். 9.25 இருக்கணும், இங்கே 8.25 இருக்கணும். அப்படியே ஃப்ரண்ட்டு வந்துட்டு கிராஸ் பீஸு ஏற்கனவே நான் ஒரு லைனிங் வெட்டியிருக்கேன் இல்லைங்களா, அதை போட்டிருக்கேன் பாருங்கள். இவங்களுக்கு ஃப்ரண்ட்டோட உயரம் வந்து 12 12, இது வந்து 3.5, மொத்தம் 15.5. அதே மாதிரி இங்கே ஒரு 3.5 வச்சுட்டு இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2, 5.5 இன்ச்சு, இங்கே ஒரு 2 இன்ச்சு, இங்கே ஒரு அர்க்காத்து போட்டுக்கணும், இங்கே ஒரு அர்க்காத்து போட்டுக்கணும். இங்கேருந்து ஒரு மிட் பாயிண்ட்டு, இங்கேருந்து ஒரு மிட் பாயிண்ட்டு. நெக்கோட உயரம் 6, ஷோல்டரோட துணி வந்து 3.5 இருக்கணும். அதே மாதிரி மார்பு சுற்றளவு 11.5 இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கினீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போது இந்த ஃப்ரண்ட் எடுத்து இது மேலே வச்சு பார்த்தா நம்மளுக்கு வந்து என்ன கரெக்டுன்றது உங்களுக்கு க்ளீனாக தெரியும். பாருங்கள், இப்படி ஃப்ரண்ட்டு எடுத்து பேக் மேலே போட்டோன்னா இங்கே ஒரு ஷோல்டராண்ட ஒரு கிராஸ் வரும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டாண்டதை பாருங்கள், ஃப்ரண்ட்டாண்டு இந்த மாதிரி கிராஸ் வரும். அதே மாதிரி ஆம் கோலாண்ட இது மாதிரி வெட்டி எடுத்துக்கினாவே நம்ம ஃப்ரண்ட்டை விட்டு தாண்டி 1/2 இன்ச்சு இது இருக்கும்.
பேக் பீஸுக்கு தாண்டி ஃப்ரண்ட் பீஸ் இருக்கும். யோக்குக்கு 3 இன்ச்சு உயரத்தில் யோக்கு. இங்கே தான் நம்ம யோக்கு வச்சு ஜாயின் பண்ணுற பிளேஸு. 15.5 இன்ச்சு. இவங்க இடுப்போட உயரம் எல்லாம் ஒன்றா இருக்கிறதுனால கரெக்டாக இருக்கும். இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் பெரிய வீடியோ போடல, சின்னதாகவே போடுறேன். இதை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கின்னு நீங்களும் கட் பண்ணுங்கள். Thank you.